ஹாய் வணக்கம் மக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு தீபம்லாம் ஏற்றியாச்சு. வெளியில் எல்லாம் பற்றி காமிச்சு விட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே எல்லாம் காமிச்சு விட்டுட்டு இன்றைக்கி காலைல சாமி கும்பிட்டாச்சு. காலைல சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலைல டிஃபன் என்னென்னு பார்த்திங்கன்னா இடியாப்பம். இடியாப்பத்துக்கு நாங்கள் வந்து தேங்காவும் சர்க்கரையும் வச்சு சாப்பிடுவோம். சில பேர் தேங்காய் பூ போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இங்கே கோயம்புத்தூர் பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வந்து இடியாப்பத்தை வந்து தாளிச்சிடுறாங்க. தக்காளி சேவை அதுக்கப்புறம் லெமன் போட்டு தாளிக்கிறாங்க. அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஆனால் அது வந்து எங்களுக்கு பிடிக்கிறதில்ல. இது வந்து நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா வந்து வெள்ளை சீனி வச்சு சாப்பிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மிட்டாய் கிண்டிட்டு அதுக்கப்புறம் தான் மத்தியான சாப்பாடு. மிட்டாய் கிண்டி அதை பேக் பண்ணி கடைகளுக்கு கொடுக்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தான் மத்தியான சாப்பாடு செய்யணும். மத்தியான சாப்பாடு செஞ்சு அதுக்கப்புறம் திரும்ப சாப்பிட்ணும். குட்டி பாப்பாலாம் எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு இடியப்பத்தை ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் எல்லாம் செய்யணும். ஓகே, thank you. நல்லதே நடக்கட்டும்.